என் அன்பு குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த நபர் உன்னை விட்டு பிரியப் போகிறார். உன் காதுக்கு இந்த செய்தி வந்து சேரும் நேரம் மிகப்பெரிய பயங்கரம் ஒன்றை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, என்னவென்று உன் பிரத்யங்கரா சொல்வதை செவி கொடுத்து கேள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற இந்த விஷயத்தை நான் இன்றே சொல்லிவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தை, வாழ்க்கையில் சில உறவுகளை பிரிவதும் சில உறவுகள் புதிதாக வருவதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற எந்த ஒரு உறவுகளுமே உனக்கு வாழ்க்கையில் நிலைக்கவில்லை என்பது மிகுந்த வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து எதை கொடுத்திட்டாலும் அது எதுவுமே நமக்கு உறுதியாக நிலைக்கவில்லை என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இன்று இந்த பிரத்யங்கராவினுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நீ என்னவென்று காணப்போகின்றாய். என் குழந்தையே, நான் சொல்லச் சொல்ல அதனை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நான் உன்னோடு வருகின்ற ஒவ்வொரு நேரங்களிலும் உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி இனி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடத்தும். உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ சரியான தருணத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை விட்டு ஒரு நபர் நாளைய விடியலில் பிரிய வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துதான் தீர வேண்டும் எனும் பொழுது நிச்சயமாக ஒருபோதும் இதனை நாம் மாற்றிவிடவும் முடியாதல்லவா? உன்னை சுற்றி நடந்ததையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ எல்லா உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய இந்த நபர் உன்னை விட்டு பிரிவது உனக்கு நல்லதா அல்லது கெட்டதா என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என்ன வேண்டுமோ அதை எல்லாம் உனக்கு தெய்வம் தர தயாராக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்துவிட தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது வேறு எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ தேடுகிறாய் என்று சற்று சிந்தித்து பார். வேறு என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் பெற்றுக்கொள்ளும் வரையிலும் உன் அம்மா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பது நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நாம் ஒவ்வொரு நாளுமே உனக்கு சொல்லிவிடத்தான் நினைக்கிறேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இன்னல்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கத்தான் நினைக்கின்றேன். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக முதலில் இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்குரிய முயற்சியில் நீ இறங்க வேண்டும். இதிலிருந்து உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்கின்ற முயற்சியில் நீ இறங்க வேண்டும். மேலும் மேலும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற வேதனைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும். ஒருவர் உன்னை விட்டு பிரிய போகிறார், ஒரு நபர் உன் வாழ்க்கையை விட்டு செல்ல போகிறார் என்று சொன்னவுடன் பதற்றமடையாமல் இந்த நபர் யாராக இருந்தாலும் தெய்வம் காரணமில்லாமல் நமக்கு எதையும் செய்யாது என்று உணர்ந்து கொண்டு இந்த வார்த்தைகளை நீ கேட்க வந்திருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு இந்த செய்தி மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இல்லை அம்மா, நீ யாரையோ என்னிடத்திலிருந்து பிரிக்க பார்க்கிறாய், உன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி இந்த வார்த்தையை கேட்க வந்திருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு இந்த செய்தி வேதனையைத்தான் கொடுக்கும். தனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட மீண்டும் துரோகத்தை செய்ய மனமில்லாத பிள்ளை அல்லவா என்னுடைய பிள்ளை. தனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா என்னுடைய பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ உனக்கு வரவிருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு உன் தாயானவள் நல்லதை சொல்லிக் கொடுக்காமல் போய்விடுவேனா? உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை தேடி என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் எல்லாம் உனக்கு சரியான புரிதல் இருந்துவிட்டால் மட்டுமே நான் சொல்ல வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் உன்னிடத்தில் நிச்சயமான பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த தருணம் நான் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையே, நான் உன்னோடு பயணிக்கின்ற தருணங்கள் இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த தீமைகளை எல்லாம் உன்னை விட்டு விரட்டி அடிக்க வேண்டிய நேரம். இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று யோசித்து வருந்தாதே. ஏனென்றால் உன்னை விட்டு இந்த ஒரு நபர் மட்டும் பிரிந்து சென்று விட்டால் போதும், உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளும் இனி உனக்கு சரியாக நடக்கும். என்ன வேண்டும் என்று நீ சொல்லியிருந்தாலும் அதையெல்லாம் நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, இவரை பிரிவதற்கு நீ தயாராக இரு. நாளைய தினம் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? நாளைய தினமானது உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி நாள். நிச்சயமாக இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஓர் அதிசயம் நடக்கத்தானே செய்யும். என் குழந்தையே, நீ பிரியக்கூடிய அந்த நபர் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள், உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்குள் உன்னை அழிக்க வேண்டும் என்று இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள், இவையெல்லாமும் தான் அழியப் போகின்றது. இந்த விஷயங்கள் தான் உன்னை விட்டு விலகிச் செல்ல போகின்றது.
உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுத்து எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்ற விஷயமல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எதையும் என் குழந்தை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டாயானால் அது போதும். ஏனென்றால் நமக்குள் இருந்து நம்மை ஆட்டி படைக்கின்ற ஒரு தீமை என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் தான், உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் தான். இவையெல்லாம் உன் வாழ்க்கையை இதுவரையிலும் மிகவும் வேதனைக்கு ஆளாக்கி உன்னை மிக பெரிய துன்பத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலை நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும். இந்த நிலை கடந்தால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். அதனால் இந்த நபரை பிரிவதில் உனக்கு ஏதும் வருத்தம் உண்டா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் மனதிலும் உன்னை பற்றி இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களை நான் வெளியே எடுக்கிறேன் என்று சொல்கிறேன் அல்லவா? அப்படியானால் இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளும் மீண்டும் மீண்டும் உன்னை வேதனைப்படுத்திய விஷயங்களும் என்று இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேலும் எந்த துன்பங்களும் உன்னை தொடரும் என்று எண்ணி வருந்தாதே. இது உன்னை விட்டு விலகினாலே போதும். உனக்கு எதிரில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள் நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கராவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையையும் தெரிந்து கொண்டு என் குழந்தையை எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை நீ கைவிட்டு விடாமல் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டாலே எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நமக்கு கிடைக்கும்.
எந்த நேரமும் நம்மை விட்டு பிரிந்து செல்வது உறவாக இருந்தாலுமே அவர்கள் செல்வதற்காக என் குழந்தை நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் எப்பொழுதும் நம்மை விட்டு விலகிச் செல்வது கிடையாது. உண்மையான உறவுகள் எதுவுமே இந்த வாழ்க்கையில் நம்மை விட்டு விலக வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்கவும் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தும். இனி எந்த நேரத்திலும் இந்த பிரத்யங்கராவின் அன்பு உனக்கு நிலைத்திருப்பதை உனக்கே உணர்த்தி கொடுக்கும். தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற விஷயங்களும் உன்னை விட்டு விலகட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று உனக்கான புரிதலை கொடுக்கட்டும். நீ கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டுமல்லவா? இனி என்னவானாலும் எது நடந்தாலும் நீ எதிர்பார்த்த உண்மைகள் உனக்கு நிச்சயமாக மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை உனக்கே உனக்கானதாக உருவாக்கி தரட்டும். இனி நடப்பதையெல்லாம் என்னவென்று உணரப்போகின்ற உன் வாழ்க்கை இனி எந்த நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் இனிமேல் அம்மா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாக மாறிவிடும். எதையுமே கடந்து உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டிய நேரம். என் பிள்ளை, எந்த நிலையிலும் எதையும் தொலைத்து விடாதே. உனக்காக என்றும் என்றென்றும் இந்த பிரத்யங்கரா நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறெதுவும் உனக்கு தேவையில்லை அல்லவா? இவர் உன்னை விட்டு பிரிந்து செல்கிறார் என்பதற்காக ஒருபோதும் கலங்கி விடாதே. எதிர்மறையான விஷயங்கள் நம்மை விட்டு சென்றால்தான் நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். அதுபோல எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட நபர்களும் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இனி என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.